இருகரம் குப்பி வரவேற்கிறது வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ். அனைவருக்கும் வணக்கம். வருண்ஜோதி டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழவாசல் காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டலுக்கு எதிரில் இருக்குது, Madurai யில் இருக்குது. வருண்ஜோதி டெக்ஸ் கடை எங்கே இருக்குன்னா Madurai யில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காட்டன், பியூர் 100% நூல் காட்டன். பஜார் ரேட்டை விட நம்ம ரேட் கம்மியாக இருக்கும். கலெக்ஷன் காமிக்கிறோம் பாருங்கள். இது சாரீஸு உள்ள முந்தி வந்துடும், முந்தி வித்து ப்ளவுஸ் உங்களுக்கு இது. இப்போ இதில் கலர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்பிள் ஒரு பீஸ் தான் வச்சுருக்கேன், மிச்ச பேர் கலர் காட்டுறேன் உங்களுக்கு. பார்ட்ரு பாருங்கள், கெண்டை பார்ட்ரு. அதில் இது ஃபேன்சி பார்ட்ரு, இது ரிப்பன் பார்ட்ருன்னு சொல்லுவாங்க, கோபுர பார்ட்ருன்னு சொல்லுவாங்க. இதில் இது பிக் பார்ட்ரு. இது மூணு மாடல் இருக்குது. விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 950 ரூபா தான். பஜாரில் எங்கே போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ரூபா, 1950 ரூபான்னு போடுவாங்க. நம்ம வந்து வெறும் 950 ரூபாய்க்கு அக்கா உங்களுக்காக கொடுக்குற வித்து ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து கலர்களின் களஞ்சியத்தை பாருங்கள், டிசைன்களின் திசை காட்டியை பாருங்கள், வண்ணங்கள் ஜொலிக்குது பாருங்கள். கலர் கூட அருமையாக இருக்கும். இது வந்து காலேஜும் கட்டலாம், காலேஜ் கேர்ள்ஸும் கட்டலாம், டீனேஜ் கேர்ள்ஸும் கட்டலாம், மேரேஜ் கேர்ள்ஸும் கட்டலாம், ஓல்டேஜ் கேர்ள்ஸும் கட்டலாம். டோட்டலாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி you are ரெடியா, வருஞ்சது கொடுக்க ரெடி, அக்கா மாதிரி வாங்கிட்டு போய் கட்ட ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு நம்ம தம்பி வந்து உங்களை கேள்வி கேட்குறோம். வருஞ்சது வாங்க வந்து பாருங்கன்னு சொல்கிறோம். என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, வேடிக்கையாளராக வாங்க பாருங்கள், வாடிக்கையாளரை மாற்றி வாங்கிட்டு போங்க. இது உங்களின் வருண்ஜோதி டெக்ஸ். கலெக்ஷன்லாம் பாருங்களேன், அருமையாக இருக்குது பாருங்கள். எதை எடுக்கிறது எது எடுக்க முடியாது விடுறதுன்னு மனசு தடுமாறும். வருண்ஜோதிக்கு வாங்க, வாங்கிட்டு போங்க, அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள், அக்கா மனசு குளிரட்டும், வருண்ஜோதி வியாபார உறவு வளரட்டும், மக்கள் மத்தியில் பரவட்டும். கலர் பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய மடிப்பு, அதில் இது வந்து விசிறி மடிப்பு சேலைன்னு சொல்லுவாங்க. இதையும் பாருங்கள். ஒரு சேலை மட்டும் அக்காவுக்கு சாம்பிளுக்காக உடச்சி காமிக்கிறேன். ஃபுல்லாக உடச்சா நீண்ட வீடியோவாக போயிடும். சாட்டாக காட்டுற அக்கா உங்களுக்கு. இது வந்து கோபுர பார்ட்ரு. கலர் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் கலர் வர்றது 6 கலர் தான் வரும். 6 கலர் சார்ட்டு தான். கலர் பூரா அப்படி அப்படி தம்பி வைக்கிறேன். கலர் பூரா பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வெறும் 850 ரூபா தான். பஜாரில் வந்து 1790 ரூபா விற்கிறாங்க. Madurai மார்க்கெட்டு எந்த கடைக்கு போனாலும் சரி, காமராஜர் சாலை ஆனந்தம்பேட்டையில் எதிரில் இருக்கிற வருண்ஜோதி நம்ம டெக்ஸ் கடை மட்டும், Madurai யில் இருக்கிற நம்ம கடை மட்டும் உங்களுக்கு 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம். விலை பூரா குறைவாக இருக்குது, தரம் பூரா உயர்வாக இருக்குது, மனசுக்கு உங்களுக்கு நிறைவாக இருக்குது. இருகரம் கூப்பி வரவேற்கிறது, வாருங்கள்.